ஹலோ மக்களே, welcome to Sea Style Tamil. நம்மளோட போட்டு பார்த்தீங்கன்னா எட்டு நாள் கடல் தங்கி மீன் பிடிச்சிட்டு இப்போ கரைக்கு வந்திருக்காங்க. நம்ம போட்டில் என்னென்ன மீன்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு போய் பார்ப்போம் வாங்க. ஜோஜோ வா உள்ள. ஆ சூப்பர் சூப்பர். ஆ சொப்பா சரியான கூலிங்காக இருக்குது. அடுத்த வேலு ஃபர்ஸ்ட் இங்கே பார்த்துரும். இந்த நம்ம போட்டில் பார்த்தோம்னா தெரியும்ல, கம்பார்ட்மெண்ட் பாருங்க எப்படி பிரித்து பிரித்து வச்சுருக்காங்கன்னு. ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைப் மீன்களை வந்து போட்டு வச்சுருப்போம். எதுக்குன்னா கடலில் வந்து மொத்தமாக கிடச்ச மீன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக பிரித்து எடுத்து ஒவ்வொரு கம்பார்ட்மெண்ட்லையும் ஒவ்வொரு மீனாக போட்டு கொண்டு வருவோம். சரி, இப்போ என்னென்ன மீன்கள்லாம் இருக்குன்னு பார்த்துருவோம் மக்களே. ஃபஸ்ட்டு இந்த கம்பார்ட்மெண்ட்டில் என்ன மீன்லாம் இருக்குன்னு பார்ப்போம். இங்கே வாங்க. இந்த மீனோட பேர் தான் வந்து தோலன் மீன். அவரோட போட்டில் போனப்போ இதில் தான் வந்து பிரியாணி பண்ணி சாப்பிட்டோம், பயங்கரமாக இருக்கும் அந்த மீன் கிடக்கு. அப்புறம் பாருங்க, இங்கே பாருங்க, மாமியார் பாரு, நம்ம ஏரியாவில் வந்து பொன்னார மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப காஸ்ட்லியான ஒரு மீன். நான் வந்து பல மாசத்துக்கு அப்புறமா நம்ம போட்டில் வந்து இந்த மீனை வந்து பார்க்குதேன். வழக்கம் பார்த்தீங்கன்னா அந்த சீசன் ஸ்டார்டிங்கில் வந்து கிடச்சி அந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துல எல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதான் கிடைக்குது நமக்கு. பாருங்க, பயங்கர காஸ்ட்லி. இதோட முள்ளு கூட பார்த்தீங்கன்னா பயங்கர சாஃப்டாக இருக்கும். செம்ம மீன். அடுத்து இங்கே பாருங்க, பயங்கரமான மீன். இந்த இந்த மீனை நம்ம ஏரியால வந்து அழுவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆ குளிர். இது வந்து பயங்கர ரேட்டான மீன். இந்த மீன் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் வந்து பாறை கீழே தான் வந்து இருக்கும். மேக்சிமம் தூண்டில தான் இந்த மீனை வந்து பிடிப்பாங்க. நம்ம போட்டில் பார்த்தீங்கன்னா வலையில வந்து இந்த மீன் வந்து கிடச்சிருக்கு. நம்ம வலை வந்து பாறைக்கு ரொம்ப பக்கத்துல வந்தனால இந்த மீன் வந்து கிடச்சிருக்கு. செம்ம காஸ்ட்லியான மீன். பார்க்க ஒரு மாதிரி ரக்குடு பை மாதிரி இருப்பார், ஆனால் பயங்கர டேஸ்டாக இருக்கும், பயங்கர ரேட்டாகவும் இருக்கும். சூப்பர் மீன். ஸோ இந்த கம்பார்ட்மெண்ட்ல இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான, அதாவது இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் நம்ம சாப்பிட்றதுக்கு உள்ள மீன்கள். அதாவது என்ன சொல்றோம்னா, வழக்கம் நம்ம போட்டு பார்த்தீங்கன்னா இந்த கலசல் அந்த அந்த விஷயங்கள் மீன்களுக்கு தான் போவாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் கிடைக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்ட மீன்கள் வந்து நிறைய கிடைச்சிருக்கு. அதனாலே தனியாக வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட்ல போட்டு வச்சிருக்காங்க. ஸோ நிறைய மீன்கள் வந்து இன்னும் உள்ளாடி கிடக்கு. இந்த மாதிரிப்பட்ட மீன்கள் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா அந்த மீன்லாம் நாசமாயிரும். அப்படிங்கிறதுனால நான் இப்போ வந்து மேலே கிடக்க மீன்கள் வந்து எடுத்து காட்டியிருக்கேன். அப்புறம் எங்கே பாருங்க, கண்ணாயில அப்புறம் ஐயில பார்த்துருப்பீங்கல்ல, இந்த மீன் வந்து நமக்கு வந்து இப்போ கிடச்சிருக்கு. அதை வந்து தனியாக வந்து ஐஸ் போட்டு வச்சிருக்காங்க. அதாவது உள்ளாடி போடாமல் தனியாக வந்து போட்டு வச்சிருக்காங்க. எதுக்காகனா இந்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக வந்து கொண்டு வரணும். எதுக்காகனா ஏதாவது இந்த மாதிரி ஐஸ் போட்டு வச்சுட்டோம்னா அந்த கண்ணில் வந்து ஒரு மாதிரி ரெட் கலர் ஆகி கரைக்கு கொண்டு வரும்போது அது ரேட் வந்து ரொம்ப கம்மியாக போயிடும். அதுக்காக தனியாக வந்து இதை வந்து ஒரு சின்ன ஒரு பேரலில் தண்ணி ஊற்றி ஐஸ் எல்லாம் போட்டு சூப்பராக வந்து வச்சிருக்காங்க. மீனும் பார்த்தீங்கன்னா அது ஃப்ரெஷ்ஷாக தான் வந்திருக்கு, சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து இந்த கம்பார்ட்ல கம்பார்ட்மெண்ட்டில் பார்த்தோம்னா இங்கே பாருங்க, இந்த பொடி சங்கரா மீனை வந்து கொண்டு வந்துருக்கு இருக்கு நிறைய. அந்த சைட்லையும் பார்த்தீங்கன்னா அதான் வந்து இருக்கு. அப்புறம் இதில் வந்து எல்லாம் இருக்குல்ல, இதில் வந்து ஃபுல்லாக வந்து கலசல் வளம் நம்ம ஏரியாவில் சொல்லுவாங்க, இந்த தூத்துக்குடி சைடில் வந்து கலசல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட்றது கிடையாது, இதெல்லாம் கோழிக்கு தீவனமாக பன்னிக்கெல்லாம் தீவனமாக வந்து போகக்கூடியது, மிங்கிள்டாக இருக்கும். இதை வந்து நம்ம நைட்டோட நைட்டாக பார்த்தீங்கன்னா டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க, தட்டுவோம். ஸோ அது வந்து காலைல முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏலம் நடக்கும். அந்த மீன்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கம்பார்ட்மெண்ட் ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் இங்கே வாங்க, இங்கே பார்த்தீங்கன்னா குட்டி ரோமியோ இருக்குது. பாருங்க, சேமீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ரொம்ப குட்டி சைஸு, செம்ம டிமாண்ட் உள்ள ஒரு மீனில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒன்று. சரியா? அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மீன் கிடக்கு. இங்கே பாரு என்ன இருக்குல்ல, பொடி நாக்கண்டமன் நம்ம சொல்லுவாங்க, உங்கிரியில் என்ன சொல்லுவாங்க தெரியல. அந்த மீன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கம்பார்ட்மெண்ட்டில் கிடக்கு. இங்கே காட்டு, இந்த காட்டு பார்த்தீங்களா, இதில் ஃபுல்லாக அந்த மீன் கிடக்கு. அப்புறம் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நகர கிடக்கு. செம்ம ரேட் உள்ள ஒரு மீன் இந்த நகரை பாருங்க, சிக்கு சிக்கு சிக்குன்னு ஓடு இந்த மீன் கிடக்கு. அப்புறம் இங்கே பாருங்க, சம்பு ஷம்பு ஷம்பு கிடக்காரு. விலை மீன் தெரியும்ல, பயங்கர காஸ்ட்லி இப்போ இதெல்லாம். எதுக்கு மீன்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கர ரேட்டாக இருக்குது. எதுக்குன்னா தமிழ்நாடு முடக்குள்ள இருந்துச்சு, அதாவது மீன்பிடி தடைக்காலம் வந்துருச்சு, அதனால மீன்லாம் வந்து பயங்கர ரேட்டாக இருக்குது. மீன்பிடி தடைக்காலம் தமிழ்நாட்டில் இருந்தாலும் நம்ம இடத்துக்கு பார்த்தீங்கன்னா கேரளாவோட ஒட்டி அந்த இதில் வர்றதுனால நமக்கு கிடையாது. நம்ம கடலுக்கு வந்து போயிட்டு வரலாம். நமக்கு மே மாதம் முடியும் போது தான் மீன்பிடி தடைக்காலம். அதுக்கு மாதிரி இங்கே பாருங்க ரோமியோ, இதே வந்து ஷாமீன் தான் சொல்லுவாங்க. இது பார்த்தா பயங்கர ரேட்டு. ஹோட்டல்கள் எல்லாம் வந்து ஸ்டால்கள் எல்லாம் போகக்கூடிய மீன் பயங்கர காஸ்ட்லியான ஒன்று. இதுவே வந்து கிலோ முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி நானூறுரூவா வரைக்கும் போகுது. சரியா? இது போக பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே பாருங்க, அங்கே பார்த்தீங்கன்னா கண்ண மீன் கிடக்கு, பேழை கிடக்கு. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா எவ்வளோ கிடக்கு அப்படின்னு, அதெல்லாம் கிடக்கு. இங்கே வந்து பாருங்க, இந்த கம்பார்ட்மெண்ட்ல ஃபுல்லாக இந்த கொழுவாலை கிடக்கு, சின்ன கொழுவாலை. அங்கே பெருசு காட்டணும், இந்த இது வந்து சின்னது. இங்கே ஃப்ரண்ட்ல வந்து பாருங்க, கண்ணையில் சாரி கண்ணையில் கனவை கிடக்கு பாருங்க, தோட்டு கனவை. சரியான காஸ்ட்லியான மீன் அதெல்லாம். ஸோ பார்த்துக்கோங்க எப்படி எப்படி எல்லாம் மீன்களை வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு. அப்புறம் அங்கே சரி பாருங்க, நம்ம போட்டில் வந்து என்னென்ன மீன்லாம் வந்து பிடிச்சி வந்து உங்களுக்கு காட்ட வந்திருக்கேன். இங்கே பாருங்க, ப்ரான்ஸும் இருக்கு நம்ம போட்டில். இறால் வந்து இருக்கு, நிறைய இல்லை, இறால்லாம் வந்து கொஞ்சமாக தான் வந்து பிடிச்சிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதான் வந்து நம்ம போட்டில் இருக்க மீனுங்க. நாளைக்கு வந்து நம்ம வந்து மீனுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நம்ம போட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு டீசல் போயிருக்கோம். அப்போ செலவு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு வந்துடும். நம்ம வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்காவது மீன் வந்து வித்தே ஆகணும். அப்போ தான் நமக்கும் வந்து நமக்கு ஏதாவது கிடைக்கும். போட்டில் வேலைக்கு வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாவது கொடுக்க முடியும். ஸோ நாளைக்கு என்ன நடக்கும்னு நாளைக்கு பார்த்து தெரிஞ்சுப்போம். ஸோ இதான் வந்து இப்போ நம்ம போட்டில் உள்ள நம்ம பிடிச்ச மீன். ஓகே, நன்றி, வணக்கம், டாட்டா.